ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு டேஸ்டியான பலாப்பழம் வச்சு ஒரு அல்வா தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து நான் சுகர் சேர்க்கல, இதில் வெல்லம் தான் சேர்த்துருக்கேன். நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அல்வா செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த பழம் வந்து கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருக்கிற மாதிரியே பார்த்து வாங்கிக்கோங்க. என்னென்னா இந்த அல்வாவுக்கு வந்து ரொம்ப இனிப்பு உள்ள பழம் போட்டிங்கன்னா அதில் ரா ஸ்மெல் அதிகமாக இருக்கும். ரெண்டு விதமாக பலாப்பழம் இருக்கும். இப்போ காமிக்கிற இந்த மாதிரி பழம் வாங்கிக்கோங்க. இது வந்து நல்ல திக்காக கட்டியாக இருக்கும் பாருங்கள். அதை மாதிரி வாங்கிட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் என்ன பண்ணுங்கள், ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 கப்பு இதில் வந்துச்சு. இதுக்கு வந்து மண்டவெல்லம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிமிர ஒரு கப்பு எடுத்த அதே கப்புக்கு ஒரு கப்பு நல்லா ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா போதுமான ஸ்வீட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இனிப்புள்ள பழம் இதுக்கு செட் ஆகாது. அதனால் என்ன பண்ணுங்கள், இனிப்பில்லாத பழங்களாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ ஒரு வால் கிண்ணத்தில் இந்த வெல்லத்தை போட்டு அதை நம்ம எடுத்த அதே கப்புக்கு அரை கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அது போதுமானதாக இருக்கும் உங்களுக்கு. என்னென்னா தண்ணி கூடுதலாக சேர்த்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் கொஞ்சம் நேரம் செய்கிறதுக்கு நேரம் ஆகும். மற்றபடி டேஸ்ட் எல்லாமே நல்லா தான் இருக்கும். இந்த அதான் மெஷர்மெண்ட்டோடு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதிக்கணும் பாருங்கள். ஒரு கிட்டத்தட்ட இந்த வெல்லம் கரைஞ்சி கொதிக்க ஆரம்பித்ததுலேருந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் நமக்கு அந்த ரா ஸ்மெல் இருக்காது. இல்லாட்டா அந்த பலாப்பழம் வந்து நம்ம அல்வா செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து அந்த பலாப்பழ வாசனை தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் இருக்கணும்னா அந்த வெள்ளைப்பாகு நல்லா கொதிச்சிருக்கணும். அப்போ தான் அது உங்களுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நல்லா பஞ்சாமிர்தம், நம்ம பழனி கோவில் பஞ்சாமிர்தம் மாதிரி அவ்வளோ அழகாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கடை நல்ல ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வச்சுக்கோங்க. என்கிட்ட அடி ரொம்ப பிடிக்கும், இந்த பலாப்பழமானது அடி பிடிக்கும். அதனால் என்ன செய்யுங்க, நல்ல ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நல்லா நெய் அல்லது எண்ணெய் அது ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. நெய்யினா ஒரு 50 கிராம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்சுருக்க அந்த பலாப்பழ விழுதை இதில் சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. கண்டிப்பாக இது வந்து என்ன ஆகும்னா அடி பிடிக்கும் பாருங்கள். உங்களுக்கு என்ன தான் நம்ம நெய் எண்ணெய் சேர்த்தாலும் அடி பிடிக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருங்க. அந்த நெய்யை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு நெய் பிரிஞ்சு திருப்பி வெளியில் வரும். அதுதான் உங்களுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு உண்டானது. இப்போ என்ன பண்ணுங்கள், நம்ம அந்த கொதிக்க வச்சுருக்க அந்த வெள்ளைப்பாகை இதோட சேர்த்துருவோம். நல்லா அடியில் பாருங்கள், அந்த மண்ணெல்லாம் அடியிலே தங்கிருச்சு. நீங்கள் ஒரு வேளை அரிப்பு வச்சுருந்தாலும் அதில் வச்சு இருத்துக்கோங்க. இதில் வெள்ளைப்பாகை சேர்த்ததுக்கப்புறம் தீயை என்ன பண்ணுங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த இடத்துல கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக உப்பு சேர்த்துக்கும் பொழுது நம்ம இந்த அல்வாவானது மேலும் கிறிஸ்டலைஸ் ஆகாமல் தடுக்கும் பாருங்கள். என்னென்னா வெள்ளைப்பாகானது நேரம் ஆக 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 இறுகிட்டே வரும். அதை தடுக்கிறதுக்கு தான் நம்ம இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். இந்த வெள்ளைப்பாகு சேர்த்ததுக்கப்புறம் இது நல்லா கொஞ்சம் இலக்கமாக இருந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரத்திலே பார்த்தீங்கன்னா நல்லா இறுக ஆரம்பிச்சிரும். இப்போ காமிக்கிறேன். இது என்ன பண்ணுங்கள், இது நம்ம அடி பிடிக்காது, தண்ணியாக தான் இருக்கும்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக இது அடி பிடிக்கும் பலாப்பழமானது. அதனால் நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் தண்ணியெல்லாம் வத்துனதுக்கப்புறம் ஒரு 25 கிராம் அல்லது ஒரு 30 கிராம் நெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதை தாராளமாக நம்ம ஃபஸ்ட்டு இப்போ நெய் சேர்த்து வதக்கணும். நீங்கள் அதுக்கு பதிலாக வாசம் இல்லாத சன்லேண்ட் ஆயில் இருந்தால் கூட அதை சேர்த்துட்டு நீங்கள் வதக்கலாம். ஆனால் ஒன்று, நல்ல எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். காஞ்சதுக்கப்புறம் இந்த அரைச்ச விழுதை போடும் பொழுது கொஞ்சம் கவனமாக போடுங்க, கையில் தெரிச்சிரும். தீயை கம்மி பண்ணிவிட்டு அந்த பலாப்பழ விழுதை அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்ல மேலே வந்து பொரிஞ்சிட்டே வரும் பாருங்கள். இதுதான் ஸ்டேஜ், இதுதான் பக்குவம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ அந்த ஸ்டார்டிங்லேயே பொரிஞ்சு வர ஆரம்பித்த உடனே நீங்கள் ஆஃப் பண்ணிடாதீங்க. இன்னும் நல்லா கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரும். அந்த நெய் ஃபுல்லாக பிரிஞ்சு வெளியே வர்ற அளவுக்கு நீங்கள் நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க. அவசரப்பட்டு இந்த இடத்துல நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா வாடை, அந்த பலாப்பழ வாடை தான் அடிக்கும். அது இல்லாமல் நம்ம சூப்பராக அந்த பழனி முருகன் கோயில் பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்கணும்னா நல்லா கலந்து கொடுத்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி கொடுக்க கொடுக்க அது சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இந்த பலாப்பழ அல்வா ரெடி ஆயிரும் பாருங்கள். இது உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். அவ்வளோதான், நான் இப்போ ஆஃப் பண்ணிவிட்டேன். அந்த நெய் ஃபுல்லாக அந்த சுற்றி பிரிஞ்சு வந்துட்டு பாருங்கள். இதுதான் ஸ்டேஜு. இந்த இடத்துல நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு அரை மணி நேரம் இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் வைக்கும் பொழுது ஒரு சூப்பரான ஒரு பலாப்பழ அல்வா ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பார்க்கும் போதே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணும் பொழுது நான் அடுத்தடுத்த போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாழ்க வளமுடன்.